அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. சென்ற முறை திருச்சியில் பேசும்போது முரீதுகள் ஷேகுமார்கள் எப்படி இருக்க வேண்டும், ஷேகுமார்களிடம் முரீதுகள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பன பற்றி விரிவாக கூறினோம். பைஅத்தின் போது முரீதுகள் சத்திய பிரமாணம் செய்கின்றார்கள். நான் இப்படித்தான் நடப்பேன், இந்த முறையில்தான் இருப்பேன், ஷேகுக்கு மாற்றமாக நடக்க மாட்டேன் என கூறித்தான் பைஅத் தீட்சை பெறுகிறார்கள். பைஅத் பெற்றுவிட்டு மாற்றமாக நடந்தால் அவர் கைகால் வெட்டப்பட்ட பிண்டமாகவே தான் ஆகிவிடுவார். எந்த வகையான நன்மையும் புண்ணியமும் இருக்காது. எந்த நேரத்திலும் ஷேகுவை பற்றி அன்பு ஆதரவு இருத்தல் வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றிற்கும் ஓர் உதாரணம். சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் 19/12/1995 அன்று மதுக்கூரில் நடைபெற்ற ஏகத்துவ மெய்ஞான சபையின் சிறப்பு மாதாந்திர கூட்டத்தில் ஆற்றிய ஆன்மீக சொற்பொழிவிலிருந்து.